ஆதித்தமிழர் வெற்றி இல்லாத நீதித்தமிழர் வெல்ல முடியாது என்ற கோட்பாட்டை முன்னிறுத்தி தருமபுரி மாவட்டம் அரூர் சட்டமன்ற தொகுதியிலே பழங்குடியினர் பாதுகாப்பு பாசறை நடத்தும் இந்த பொதுக்கூட்டத்திற்கு கடந்த 15 ஆண்டுகளுக்கு முன்பு 24 நாடுகளை அதரவிட்டு தமிழீழ தேசிய மக்களுக்காக தன் குடும்பத்தை போர்க்களத்தில் பலி கொடுத்த ஒப்பற்ற தலைவன் மேதகு பிரபாகரன் அவர்கள் கண்டெடுத்த மூன்றெடுத்து முத்து தமிழகத்தின் சொத்து அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு அரூர் சட்டமன்ற தொகுதி சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, கடமை கண்ணியம் கட்டுப்பாடு என்று கோட்பாடு வகுத்து அண்ணாவின் வழியில் ஆரம்பித்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சிலவற்றை மட்டும் சொல்லிவிட்டு விடைபெறுகிறோம் என்று கருதுகிறோம். கடமையை தவறிய அப்பன், கண்ணியத்தை தவறிய மகன், கட்டுப்பாட்டை இழந்த தான், இவர்கள் மூவர்கள் கையில் ஆட்சி இருக்கும் வரையில் இந்த நடைபெற்றுக் கொடுக்கின்ற இந்த ஆட்சியில் குறைந்தபட்ச ஜனநாயகம் என்றால் என்னவென்றே தெரியாத அதிகாரிகளை இயக்குகின்ற, அதிகாரிகளை தன் கையாள்களாக பயன்படுத்திக் கொண்டிருக்கின்ற இந்த ஆட்சியாளர்களை மட்டும் சிறுதுளி பேசிவிட்டு இறங்குகிறேன். ஆனா ஒரு கொடி ஏற்றவர்களே எந்த இடத்துலயும் விடுறதில்லை. ஒரு கொடி, நம்ம பழைய கொடி இருக்கு, அந்த கொடியை முறைப்படி ஆய்வாளருக்கு கோட்டாட்சியருக்கு மனு கொடுத்து அந்த கொடியை புதுப்பிக்கிறதுக்கு முயற்சி பண்றோம். எங்களுக்கு இங்க காவல்துறையோ அதிகாரிகளோ எந்த தொந்தரவும் பண்ணல. பண்றது போல திமுக திராவிட திருடர்கள். என்னன்னு சொன்னீங்கன்னா மிலிட்டரி வர வர 20 பேர்த்த கொடுக்குறாங்க, தூங்க விட மாட்டேங்கிறாங்க காவல்துறை. என்ன உங்க இந்த ஆட்சி என்ன? உங்களுக்கு வந்து நல்ல வீரனுக்கு அழகு, நல்ல ஆட்சியாளர்களுக்கு அழகு. எதிரியை களத்துல விட்டு ஒரு விளையாட்டு எதிரியை களத்துல திடல்ல விட்டு நீ அவனோட விளையாடி வெல்லணும், அதுதான் திறமை. ஆனா களத்துல 7 பேர் இருக்கக்கூடாது. கபடி திறமை நான் மட்டும்தான் இருக்கணும், என் பக்கம் மட்டும்தான் 7 பேர் இருக்கணும். கூட போட்டு நானே குருவன்னு கபடி கபடி போயிட்டு வந்துடும். இதுதான் உங்க திராவிட மாடல் ஆட்சி. இந்த திராவிட மாடல் ஆட்சி எப்பயோ தோத்துருச்சு. வாழ்க்கையிலே மலம் கடந்தது இன்றும் கண்டுபிடித்தும் அதை வெளியே சொல்லாமல் அற்ப வாக்குகளுக்காக என்று நீ இருக்கிறோ அன்னைக்கே உங்களுடைய திராவிட மாடல் ஆட்சி போச்சு. என்ன ஒண்ணு சொல்றோம், எங்களை நசுக்கு நசுக்குன்னா நாம் தமிழர் கட்சி வளரும். குறைந்தபட்சம் ஜனநாயகம் இருந்துச்சு. இந்த அதிமுக ஆட்சியில் ஒரு குறைந்தபட்சம் ஜனநாயகம் இருந்துச்சு. 10 கோடி ஒரே நாள் ஏற்றும் போது கூட அதிமுக ஆட்சியில் இருக்கும்போது எங்களை கண்டுக்கவே இல்லை. ஆனா எங்களுக்கு அது ஒரு பழமையான வேலை தான். எங்களை கண்டுக்கிற வரைக்கும் நாங்கள் வாழ முடியாது. திராவிட முன்னேற்ற கழகத்தினால எங்களை எங்க வேணாலும் போட்டு நசுக்குங்க, மீண்டும் மீண்டும் நாங்கள் எழுவோம். ஏனென்றால் நாங்கள் புலிகளின் பிள்ளைகள் என்பதை கூறி பேச வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர், நாமே தமிழர். தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க.
அடுத்ததாக மாநில கொள்கை பரப்பு செயலாளர் நல்லான் அவர்கள்.